இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரி அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கான வேத பாடத்துக்கு நம்ம போலாங்க. இன்னைக்கு நம்ம என்ன பாடம் பார்க்கிறோம்னாக்கா, இந்த ஒரு காணொலி இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால நமக்கு வருகின்ற ஆசீர்வாதங்கள் அப்படின்ற இந்த ஒரு காணொலியை பார்க்கிறோங்க. இது பாகம் 1. தேவனுடைய சித்தம் இருந்தால் மற்ற ஒரு பாகங்களை நம்ம வந்து பார்க்கலாங்க. The blessings from the blood of our Lord Jesus Christ. இயேசு கிறிஸ்துவின் மரணம் வந்து சாதாரண மரணம் இல்லைங்க. அதுல அவர் பட்ட பாடுகள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ரொம்ப பெரிய கொடூரமான ஒரு மரணத்தை வந்து அவர் சந்திக்க நேர்ந்துச்சுங்க. ஆனா நீங்க இதுல ஒரு பக்கம் அவர் வந்து கொடூரமா மரணம் அந்த பாடுகளை பட்டு மரிச்சிருந்தாலும் அவர் சிந்தின ரத்தத்தினால அநேக ஆசீர்வாதங்கள் வந்துச்சு இந்த உலகத்துல இருக்கிற எல்லாருக்குமே. ஏன்னா தேவன் அவரோட சித்தமா இருந்ததுங்க. அவர் இந்த பாடுபட்டு மரிக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாக இருந்தது. ஏன்னா அதன் மூலியமாக உலகத்தையே தேவன் வந்து ரட்சிக்க வேண்டியதா இருந்ததுங்க. சோ இந்த ரத்தத்தினால ஏராளமான ஆசீர்வாதங்கள் உண்டுங்க. ஒன்னொன்னா நம்ம பார்க்கலாங்க என்னென்ன ஆசீர்வாதங்கள் இயேசு கிறிஸ்து அந்த சிந்தின ரத்தத்தினால, மாசற்ற அந்த ரத்தம், எந்த ஒரு பிழையும் இல்லை, எந்த ஒரு குறையும் இல்லாத பரிசுத்தமான அந்த ரத்தத்தினால நமக்கு என்னென்ன ஆசீர்வாதங்கள் தேவன் அதன் மூலியமாக கொடுத்திருக்கிறார் அப்படின்றத நம்ம பார்ப்போம். சரிங்களா? சோ சில வசனங்கள் இன்னைக்கு பார்ப்போங்க. முக்கியமாக 10 பாயிண்ட்ஸ் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். சரிங்களா? அவர் ரத்தத்தின் மூலியமாக வந்த ஆசீர்வாதங்களை குறித்து. முதலாவது ஆசீர்வாதம் என்னன்னாக்கா, அவர் ரத்தத்தினால நீங்க பாத்தீங்கன்னா சகல பாவத்தையும் அது வந்து கழுவிச்சுங்க. நம்ம என்னதான் பண்ணாலும் நம்மளோட பாவத்தை நம்ம சுத்திகரிக்கவே முடியாது. ஏன்னா அவ்வளவு பாவங்கள் நம்ம செய்திருக்கிறோம். இன்னைக்கு நம்ம சத்தியத்துக்குள்ள வந்திருக்கலாம், ஞானஸ்தானம் பெற்றிருக்கலாம், ஆனா நம்மளோட பாவத்தை நம்ம வந்து சுத்தம் பண்ணவே முடியாதுங்க. ஆனா தேவன் என்ன பண்ணாரு, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால நம்ம பாவங்களை எல்லாத்தையும் வந்து கிளீன் பண்ணிட்டாருங்க, சுத்திகரிச்சிட்டாருங்க. இதை விட பெரிய ஆசீர்வாதம் என்ன வேணுங்க? இதுதான் வந்து ரொம்ப பெரிய அல்டிமேட் ஒரு பிளெஸிங். நம்மளோட பாவங்களை வந்து தேவன் அவர் ரத்தத்தினால கழுவிட்டார். வாசிங்களாங்க 1 John 1:7, 1 John 1:7. இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். பாத்தீங்களா? 1 2 இல்லைங்க, சகல பாவத்தையும் நீக்கி சுத்திகரிக்கும்ன்றாரு. சகல பாவங்கள் அதுக்குள்ள எல்லாமே அடங்கும். சரிங்களா? இன்னொரு வசனத்தை நம்ம வாசிக்கலாங்க. எபிரேயர் 13:12 இதே தான் சொல்றாருங்க. அந்தபடியே Jesus வும் தம்முடைய சொந்த ரத்தத்தினாலே ஜனத்தை பரிசுத்தமாக்கும்படியாக நகர வாசலுக்கு புறம்பே பாடுபட்டார். பாத்தீங்களா? அவர் பாடுபட்டதுக்கு என்ன அர்த்தம்னாக்கா, நம்ம பாவத்தை வந்து சுத்திகரிக்கும்படியாக. எப்படி சுத்திகரிச்சாருனாக்கா அவரோட ரத்தத்தின் மூலியமாக. அதுதான் வந்து நம்ம இங்க பாக்குறோம். அடுத்து ரெண்டாவது ஆசீர்வாதம் என்னன்னு பாக்குறோம்னாக்கா, எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 22ல அவர் ரத்தத்தின் மூலியமாக நம்முடைய பாவங்கள் எல்லாமே மன்னிக்கப்பட்டிருக்குதுங்க. அது வந்து மனசுக்கு ரொம்ப பெரிய ஒரு சமாதானத்தை கொடுக்குது. ஏன்னாக்கா நம்ம வந்து நம்ம மனசுல ஏராளமான குற்ற உணர்வு இருக்குது. இந்த பாவத்தை நம்ம செஞ்சிட்டோமே தேவனுக்கு விரோதமா அப்படின்ற உணர்வு இருக்குது. ஆனா அந்த எல்லா பாவத்தையும் அவர் ரத்தம் வந்து என்ன பண்ணுதுனாக்கா பாவ மன்னிப்பு தேவன் மூலியமாக கொடுக்கிறாருங்க. அவர் அந்த ரத்தத்தை சிந்தாவிட்டால் நமக்கு அந்த பாவத்துக்கு மன்னிப்பே கிடைத்திருக்காது. இதன் மூலியமாக தேவன் நம்ம பாவங்களை மன்னிக்கிறாருங்க. நம்மளோட பாவத்துக்கு அவரு பாடுபட்டு மரித்து ரத்தம் சிந்ததுனால அதன் மூலியமாக நம்ம பாவங்கள் மன்னித்து இருக்குதுங்க. இது வந்து ரொம்ப பெரிய ஆசீர்வாதம். எபிரேயர் 9:22. நியாயப்பிரமாணத்தின்படி கொஞ்சம் குறைய எல்லாம் ரத்தத்தினால சுத்திகரிக்கப்படும். ரத்த சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாகாது. ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாகாதுன்ட்டு பாக்குறோங்க. பாவ மன்னிப்பு உண்டாயிருக்கு ரத்தம் சிந்துனதுனால. அடுத்த வசனம் எபேசியர் 1:7 கூட இதை குறிச்சு எழுதுறாருங்க Paul. அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது. பாத்தீங்களா? ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு, அதுதாங்க அதுல வர ஆசீர்வாதங்கள். அடுத்து இன்னொரு வசனம், இயேசு Christ லாஸ்ட் சப்பர் பண்ணும்போது அவங்க சீஷர் இடத்துல சொல்றாருங்க இந்த வசனம் ரொம்ப அருமையான வசனம். மத்தேயு 26ஆம் அதிகாரம் 28வது வசனம், Matthew 26th chapter 28th verse. இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய ரத்தமாய் இருக்கிறது. இது பாருங்க, இந்த ரத்தம் நான் சிந்துகிறது எல்லாரோட பாவ மன்னிப்புக்காக அப்படின்ட்டு இயேசு Christ சொல்றாருங்க. அந்த ரத்தத்தினாலதான் நமக்கு பாவ மன்னிப்பு. நம்ம சுயத்தினாலே தேவனிடத்துல பாவ மன்னிப்பு பெற்றுக்கொள்ள முடியாதுங்க. இயேசு Christ ரத்தம் தான் இன்னைக்கு வரைக்கும் நமக்கு அந்த பாவ மன்னிப்பு நிச்சயத்தை வந்து பெற்றுக் கொடுத்திருக்குது. அடுத்த வசனம் நம்ம பார்க்கணும்னா கொலோசியர் 1:14 கூட இதையே நம்ம வாசிக்கிறோம். அவருக்குள் அவருடைய ரத்தத்தினாலே பாவமன்னிப்பாகிய மீட்பு நமக்கு உண்டாயிருக்கிறது. பாத்தீங்களா? பாவமன்னிப்பு உண்டாகிய மீட்பு அவர் ரத்தத்தினாலே நமக்கு உண்டாயிருக்குதுன்றாரு. இது வந்து ரொம்ப பெரிய பிளெஸிங். அடுத்த ஆசீர்வாதம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, பாவத்தை மன்னிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு முக்கியமான விஷயம் தேவன் இதன் மூலியமாக செய்திருக்கிறார். நம்மள நீதிமானாக்கி இருக்கிறாருங்க. சரிங்களா? நம்ம எத்தனையோ பாவங்கள் செய்திருக்கிறோம், பாவிகளாவே இருக்கிறோம்.
ஆனால் தேவன் அவருடைய குமாரனோட ரத்தத்தின் மூலியமாக நம்மளை நீதிமான் ஆக்கி இருக்கிறாருங்க. இயேசு Christ செஞ்ச நீதிதான் தேவன் கண்ணுக்கு தெரியுது நம்மள பார்க்கும் போதே தவிர நம்மளுடைய பாவங்கள் அவர் கண்ணுக்கு தெரியலங்க. அதனால என்ன ஆகுதுனாக்கா, நம்ம அவருடைய கண்களுக்கு இப்ப நம்ம வந்து நீதிமான் ஆகியிருக்கிறோம். ஒருவேளை இயேசு Christ ன்ற ஒரு மனிதன் 2000 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நமக்காக அவர் ரத்தத்தை சிந்தாமல் போகாம இருந்திருந்தா நம்ம யாருமே நீதிமான் ஆயிருக்க முடியவே முடியாது. இதன் மூலியமாக தான் நம்ம வந்து நீதிமான் ஆகி இருக்கிறோம். சரிங்களா? ரோமர் 5ஆம் அதிகாரம் 9வது வசனம். இப்படி நாம் அவருடைய ரத்தத்தினாலே நீதிமான்களாக்கும்படி பட்டிருக்க கோபாக்கினிக்கு நீங்களாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமே. தேவனுடைய கோபாக்கிலிருந்து நம்மளை மீட்டு என்ன பண்ணியிருக்கிறாரு, நம்மளை நீதிமான் ஆக்கப்பட்டிருக்கிறாருங்க. சரிங்களா? தேவனோட கோபாக்கினே தான் நம்ம மேல வந்திருக்கணும் ஆக்சுவலா. ஆனா தேவன் என்ன பண்ணாரு, அவரோட குமாரனை அனுப்பி அவர் ரத்தத்தினால நம்மளை நீதிமான் ஆக்கிட்டாருங்க. இது வந்து மூன்றாவது ஆசீர்வாதம். நான்காவது ஆசீர்வாதம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இப்ப நம்மளுக்கெல்லாம் ரொம்ப பெரிய ப்ராப்ளம் என்னன்னாக்கா சாத்தானின் வஞ்சனை, அவர் கொடுக்குற டெம்டேஷன்ஸ் எல்லாம் நம்மளால நிறைய இடத்துல வந்து தாக்கு பிடிக்க முடியறதில்லைங்க. என்ன பண்றோம்னாக்கா, நம்மள மாம்சத்துல பலவீனத்தை பார்த்து எப்படி இதை நம்ம ஜெயிக்கிறதுன்னு நம்மளுக்கு ஒரு பயம் வருது இல்லைங்களா? நம்மளோட வீக்னஸ் அடிக்கடி வந்து நம்ம யோசிச்சு பார்த்துட்டு இது பண்றோம். ஆனா இந்த வசனத்தை நம்ம பார்க்கும் பொழுது சாத்தானை வந்து நம்மளால ஜெயிக்க முடியும்னு நம்ம பாக்குறோம். எப்படின்னாக்கா, நம்மளோட சுய பலத்தினால அல்ல, இயேசு Christ வின் ரத்தத்தினாலே நம்மளால ஜெயிக்க முடியும். வெளிப்படுத்தல் 12ஆம் அதிகாரம் 11வது வசனம். மரணம் நேரிடுகிறது தாயிருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். பாத்தீங்களா? ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். அவன் என்னும் போது இங்க வந்து சாத்தானை தான் நம்ம வந்து பாக்குறோங்க. எப்படி ஜெயிக்கிறாங்க? இயேசு Christ வின் ரத்தம் தான் மெயின். அதன் மூலியமா தான் வந்து நம்ம வந்து சாத்தானை ஜெயிக்க முடியும். அடுத்த வசன ஆசீர்வாதம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நியாயப்பிரமாணம் தேவன் கொடுக்கும் போது அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணாக்கா, தேவன் சொல்றாரு இதை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆசீர்வாதம் வரும். ஆனா அதே சமயத்துல அதை ஃபாலோ பண்ணாம விட்டா அதுல வந்து சாபங்களும் ஏராளமா கொடுத்திருந்தாருங்க தேவன். நீங்க இதை பண்ணலனாக்கா சாபமும் வரும்ன்ட்டு. ஆனா இயேசு Christ என்ன பண்ணிட்டாருனாக்கா, அவரோட ரத்தத்தினால அந்த சாபங்களை இல்லாத மாதிரி பண்ணிட்டாருங்க. இப்போ நியாயப்பிரமாணத்தோட சாபத்துல இருந்து நம்மள வந்து இயேசு Christ மீட்டுட்டு இருக்கிறார். ஏன்னா நியாயப்பிரமாணத்துல இருக்கிற எல்லா ரூல்ஸும் வந்து நம்ம டெய்லி பிரேக் பண்ண வேண்டியதா இருக்குங்க. பிரேக் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஆனா இயேசு Christ அதெல்லாம் நிறைவேற்றிட்டு அந்த நியாயப்பிரமாணத்துல வர அந்த சாபங்களை வந்து நிவர்த்தி பண்ணி இப்ப அந்த சாபமே இல்லாத மாதிரி பண்ணிட்டாருங்க. கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 13வது வசனம். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என எழுதியிருக்கிறபடி Christ நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு தம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நம்மளை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். பாத்தீங்களா? ரிடீம்டு. நம்மள வந்து அந்த கர்ஸ் ஆஃப் the லால இருந்து ரிடீம் பண்ணியிருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்க. இல்லைனாக்கா ஒரு ஒருத்தரும் அந்த நியாயப்பிரமாணத்தின்படி தேவன் நியாய தீர்ப்பு செய்தா யாருமே வந்து பிழைக்க முடியாது. அதுல இருக்கிற அந்த சாபங்கள் அப்படியே வந்து நம்மளுக்கு வருங்க. இது ஒரு ரொம்ப பெரிய ஆசீர்வாதம். ஆசீர்வாதம் நம்பர் 6 என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்மளா தேவனை விட்டு தூரமா இருந்தவங்க, நம்மளா புறஜாதிகள், தேவனோட நாமம் என்னன்னு தெரியாமலே இருந்தோம். இஸ்ரவேல் ஜனம் வந்து கிட்ட இருந்தாங்க. ஆனா இயேசு Christ வின் ரத்தத்தின் மூலமாக இப்ப என்ன ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா, எல்லாருமே தேவன் கிட்ட போற அந்த ஒரு வழிய வந்து தேவன் வந்து ஆயத்த பண்ணிட்டாரு. இயேசு Christ வின் நாமத்துல விசுவாசம் கொண்டு நம்ம தேவன் கிட்ட போக முடியும். அந்த வழி எதனால வந்து தேவன் பண்ணாருன்னு பாத்தீங்கன்னாக்கா, எப்படி அவர்கிட்ட கொண்டு வந்திருக்கிறாரோ, எப்படி ஒப்புரவர் ஆக்கியிருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னாக்கா, இயேசு Christ வின் ரத்தத்தினால வந்து ஒப்புரவர் ஆக்கியிருக்கிறாரு. எபேசியர் 2ஆம் அதிகாரம் 13வது வசனம். முன்னே தூரமாய் இருந்த நீங்கள் இப்பொழுது Christ இயேசுவில் Christ வின் ரத்தத்தினாலே சமீபமானீர்கள். பாத்தீங்களா? இப்ப வந்து சமீபமாயிருக்கிறவங்க. இல்லைன்னா நம்ம யாரும் கிட்டவே போக முடியாது. ஆனா அவர் ரத்தத்தினாலே இப்ப நம்ம கிட்ட போகிற அந்த விஷயத்த தேவன் இயேசு Christ வின் மூலியமாக செய்திருக்கிறார். இது ஆசீர்வாதம் நம்பர் 6. ஆசீர்வாதம் நம்பர் 7 என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இயேசு Christ வின் ரத்தத்தினால நம்ம வந்து இயேசு Christ வுக்குள் நம்ம வந்து நிலைத்திருக்கிறோம். அவரும் நம்மளுக்குள்ள நிலைத்திருக்கிறார், நம்மளும் அவருக்குள்ள நிலைத்திருக்கிறோம். சரிங்களா? அதனாலதான் வந்து நம்ம இயேசு Christ வோட சீஷர் என்றோம், இயேசு Christ நமக்கு ரட்சகர்ன்னு சொல்றோம். இதெல்லாம் எதனால ஆயிருக்குதுன்னு பாத்தீங்கன்னாக்கா, அவர் ரத்தத்தினால. அவர் ரத்தத்தினால நம்ம வந்து அவருக்குள்ள வந்து நிலைத்திருக்கிறோம். அவரும் நமக்குள்ள இருக்கிறார். John 6ஆம் அதிகாரம் 56வது வசனம். என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் என்னிலே நிலைத்திருக்கிறான், நானும் அவனிலே நிலைத்திருக்கிறேன். அவர் எனக்குள்ள நிலைத்திருக்கிறார், நான் அவனுக்குள்ள நிலைத்திருக்கிறேன் இயேசு சொல்றாருங்க. சரிங்களா? அவர் ரத்தத்தினால. அடுத்த ஆசீர்வாதம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம வந்து இயேசு Christ வின் ரத்தத்தினால தேவன் நம்மளை வந்து வாங்கியிருக்கிறாருங்க. எதுக்காக?
நற்கிரியைகள் செய்ய இயேசு Christ வுக்காக நம்ம வந்து இந்த உலகத்துல வாழ நம்மள வந்து அழைத்திருக்கிறார். நம்ம நமக்கு சொந்தமானங்க இல்லை, இதை நம்ம நல்லா உணர்ந்து கொள்ளணும். நம்மளுடைய ஆண்டவர் இயேசு Christ அவருக்கு தான் நம்ம வந்து சொந்தம். இந்த ஒரு ஜீவன் அவருக்கு தான் சொந்தம். அவருக்காக வாழதான் தேவன் வந்து எப்படி நம்மளை வந்து வாங்கியிருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னாக்கா, பொண்ணும் வெள்ளி காசு கொடுத்து வாங்கலங்க, அவருடைய ரத்தத்தினால நம்மளை வாங்கியிருக்கிறாருங்க. சோ அந்த ரத்தம் எவ்வளவு பரிசுத்தம் நம்மளுக்கு தெரியும். நம்ம அதுக்கு பாத்திரவானே இல்லை. அந்த ரத்தத்தை கொண்டு நம்மள வாங்கியிருக்கிறாருனாக்கா அதுக்கேற்ற கிரியைகளும் நம்ம செய்யணுங்க. இதுதான் தேவன் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறார். அப்போஸ்தலர் 20ஆம் அதிகாரம் 28வது வசனம். ஆகையால் உங்களை குறித்தும் தேவன் தம்முடைய சுவாதீனத்தினாலே சம்பாதித்துக் கொண்ட தமது சபையை மேய்ப்பதற்கு பரிசுத்த ஆவி உங்களை கண்காணியாக வைத்து மந்தை முழுவதற்கும் எச்சரிக்கையாயிருங்கள். பாத்தீங்களா? இங்க என்ன பாக்குறோம்னாக்கா, தேவன் வந்து அவருடைய ரத்தத்தினால நம்மள வந்து சம்பாதித்திருக்கிறாருன்னு பாக்குறோம். ஓகேங்களா? அதை தான் வந்து நம்ம இந்த வசனத்துல நம்ம பாக்குறோம். He has purchased with his own blood அப்படின்ட்டு நம்ம பாக்குறோம். ஸோ அதுக்கேற்ற கிரியைகள் நம்ம வந்து செய்யணும். அடுத்த வசனம் நம்ம பாக்குறோம். அடுத்த ஆசீர்வாதம், ஒன்பதாவது ஆசீர்வாதம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவனுக்குள்ள நம்மளுக்கு ஒரு சமாதானத்தை வந்து தேவன் உருவாக்கி இருக்கிறார். இது ரொம்ப பெரிய விஷயம். சமாதானம் அப்புறம் ஒப்புரவு ரெண்டும் ஆக்கியிருக்கிறார். நம்ம தூரமா இருந்தோம் அது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் என்னன்னாக்கா, தேவனுக்குள்ள ஒரு சமாதானம். நம்மளுக்கு இருக்கிற பாவங்களை நம்ம பார்த்தோம்னாக்கா தேவனுக்குள்ள நம்மளால சமாதானமா இருக்க முடியாது. ஆனா இயேசு Christ வின் ரத்தத்தினால நம்ம வந்து தேவனுக்குள்ள சமாதானமா இருக்கலாம். இந்த வழியை தேவன் உண்டாக்கியிருக்கிறார். கொலோசியர் 1ஆம் அதிகாரம் 20வது வசனம். அவர் சிலுவையில் சிந்தின ரத்தத்தினாலே சமாதானத்தை உண்டாக்கி பூலோகத்தில் உள்ளவைகள் பரலோகத்தில் உள்ளவைகள் யாவரையும் அவர் மூலமாய் தமக்கு ஒப்புரவாக்கி கொள்ளலாம் அவருக்கு பிரியமாயிற்று. பாத்தீங்களா? அவரோட ரத்தத்தினால சமாதானத்தை உண்டாக்கி பூலோகத்தில் இருக்கிறோம் பரலோகத்தில் இருக்கிற எல்லாரையும் வந்து அவர் வந்து ஒப்புரவு பண்ணியிருக்கிறாருங்க. அவர் ரத்தத்தினால சமாதானம் உண்டு பண்ணியிருக்கிறாரு. சரிங்களா? இதுவும் இன்னும் பெரிய ஆசீர்வாதம். ஏன்னா ஒரு மனுஷனுக்கு சமாதானம் தான் முக்கியம். சரிங்களா? நம்ம ஒரு மனுஷனும் இன்னொரு மனுஷனும் நல்லபடியா வாழணும்னா சமாதானம் வேணும். அதே மாதிரி தேவனுக்குள்ள நம்ம வந்து இருக்கணும்னாக்கா நம்ம தேவனுக்கும் நம்மளுக்கும் ஒரு சமாதானம் இருக்கணுங்க. அதை இயேசு Christ வின் ரத்தத்தினால தேவன் வந்து வாக்கிய பண்றாரு. அடுத்து கடைசியா 10வது பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, 10வது ஆசீர்வாதம், நம்ம வந்து தேவன் இருக்கிற அந்த இடத்துக்கு தைரியமாக இப்ப நம்ம போக முடியும்.
சரிங்களா? இப்ப இயேசு Christ ன்னு ஒருத்தர் இல்ல, அவர் மரிக்கவே இல்லை அப்படின்னு நம்ம நினைச்சுக்கணும்னு வச்சுங்களேன், ஒருத்தர் கூட தேவன் கிட்ட நம்மளால போவே முடியாது, நெருங்க கூட முடியாதுங்க. ஏன்னா அவர் அவ்வளவு பரிசுத்தவானா இருக்கிறாரு. ஆனா இயேசு Christ வின் ரத்தத்தினால தைரியமாக அவர்கிட்ட போற அந்த ஒரு வழிய இயேசு Christ பண்ணியிருக்கிறாருங்க. எப்படி? அவரோட ரத்தத்தினால, அவர் மாசற்ற அந்த ரத்தத்தினால இப்போ தைரியமா நம்ம வந்து மகாபரிசுத்த ஸ்தலத்துக்கு, தேவன் பிரசனம் இருக்கிற அந்த ஸ்தலத்துக்கு நம்மளால போக முடியுங்க. இப்போ நம்ம ஒரே குடும்பமா தேவனுக்குள்ள வாசமா இருக்க முடியும். இந்த ஒரு விஷயத்த இயேசு Christ வின் ரத்தத்தினால தேவன் பண்ணியிருக்கிறாருங்க. எவ்வளவு பெரிய ஆசீர்வாதங்க இதுங்க. எபிரேயர் 10:19, ஆகையால் சகோதரரே, நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிக்கிறதுக்கு இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடியால். பாத்தீங்களா, புதிதும் ஜீவனுமான ஒரு வழியை வந்து உண்டு பண்ணியிருக்கிறாருங்க அவர் ரத்தத்தினால. இதெல்லாம் வந்து இயேசு Christ வின் ரத்தத்தினால நமக்கு வந்திருக்கிற ஆசீர்வாதங்க. இது இல்லாம இந்த ஒரு விஷயம் தேவன் பண்ணாம இருந்திருந்தா யாருமே தேவன் கிட்ட போயிருக்க முடியாது. ஏன்னா ஒரு ஒரு கிறிஸ்தவனுடைய இலக்கு என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா பரலோகத்துக்கு போகணும், தேவன் கூட வாசமா இருக்கணும்ட்டுங்க. ஆனா அதே இயேசு Christ வின் ரத்தமே இல்லாமல் நம்ம அந்த வழியா போவே முடியாது. அதுதான் வந்து இங்க நம்ம பாக்குறோங்க. இதெல்லாம் இயேசு Christ வின் மூலியம், ரத்தத்தின் மூலியமாக நமக்கு வர ஆசீர்வாதங்கள். தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வாதிப்பாராக. கூட சீக்கிரத்துல இன்னொரு காணொலியில நம்ம வந்து சந்திக்கலாம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. நீங்க கொடுக்குற எல்லா என்கரேஜ்மெண்ட்டுக்கும் எல்லா ஊக்கத்துக்கும் நன்றிகள். Thank you so much. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Amen.